உறவாலும் சொல்லியம்மா.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
கம்சனை வதைத்து கொன்றவளாம் இவ பத்திரகாளியா பிறந்தவளாம்.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
அம்சத்திலேயோ சிறந்தவளாம் இவ ஆயிரம் கண்களும் கொண்டவளாம்.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
பவைய பவைய பாருங்கடி பவ பத்தி படர்ந்தத பாருங்கடி.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
பாவை போல போல சிவகாளிக்கு பல்லு வரிசைய பாருங்கடி.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
கோவைய கோவைய பாருங்கம்மா கோவை கொத்தி படர்ந்தத பாருங்கம்மா.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
கோவை பழம் போல சிவகாளிக்கு கொண்ட வரிசைய பாருங்கம்மா.
தன்னன்னாதினம் தன்னானே போடு தன்னன்னாதினம் தன்னானே.
தன்னநாதிரம் ஓடு தனநாதிரம் ஆமா தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
பவைய பவைய பாருங்கடி பவ பத்தி படர்ந்தத பாருங்கம்மா.
அடி தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
நந்தவனத்துல நாலு கிளி அது நாலொரு மாதமா பேசுங்கிளி.
அடி தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
நந்தவனத்துல நாலு கிளி அது நாலொரு மாதமா பேசுங்கிளி.
அடி தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
நந்தவனத்துல நாலு கிளி அது நாலொரு மாதமா பேசுங்கிளி.
அடி தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
கொண்டை பெருத்த காளி அம்மாவுக்கு கொடி முடியும் அரண்டு கிளி.
அடி தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
ஆத்துக்குள்ள சிறு ஊத்து தோண்டி அங்கே அஞ்சாறு மாதமா செங்கல் அறுத்து.
அடி தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
செங்கல் அறுத்து சிலையங்கட்டிய சிரித்திருப்பல மாரியம்மா.
அடி தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
அடி தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
அடி தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
தேங்காய் வெட்டு தேங்காய் நாறு உரிச்சு சிறு தென்னம்பல விட்டு மாப்பெனஞ்சு.
ஆமா தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
தேங்காய் வெட்டு தேங்காய் நாறு உரிச்சு சிறு தென்னம்பல விட்டு மாப்பெனஞ்சு.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
தேங்காய் பூவுல தேன் மணக்குது தேவாதி பெண்ணே கும்மியடி.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
தன்னண்ண நாதிரம் தன்னானே போடு தன்னண்ண நாதிரம் தன்னானே.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
பச்சை பயத்தை உடைச்சு போட்டு அத பால ஊத்தி கிளறி விட்டு.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
பச்சை பயத்துல பால் மணக்குது பத்தினி பெண்ணே கும்மியடி.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
காளையார் கோவிலு பக்கத்தில ரெண்டு காகம் பறக்காத சுரஞ்செடிய.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
காளையார் கோவிலு பக்கத்தில ரெண்டு காகம் பறக்காத சுரஞ்செடிய.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
சூரஞ்செடிக்குள்ள சண்டை நடக்குது சுருத்து வாங்கம்மா பொண்டுகளா.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
கட்ட புளிய மரத்தை வெட்டி சிறு காணி நிலத்தில செங்கல் சுட்டு.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
தன்னண்ண நாதிரம் தன்னானே போடு தன்னண்ண நாதிரம் தன்னானே.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
பச்சை மரத்துல தொட்டில் கட்டி சிறு பலகன போட்டு ரோராட்டி.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
பச்சை மரத்துல தொட்டில் கட்டி சிறு பலகன போட்டு ரோராட்டி.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
பச்சை மரமும் பால் மரமாகும் பட்டினி அனவல் காளியம்மா.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
காஞ்ச மரத்துல தொட்டில் கட்டி சிறு கை குழந்தைய தாளாட்டி.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னாதிரம் தன்னானே.
காஞ்ச மரத்துல ஓடு காஞ்ச மரத்துல தொட்டில் கட்டி சிறு கை குழந்தைய தாளாட்டி.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னானே தன்னானே.
காஞ்ச மரமோ துளுர்த்து வீடும் கண்ணிய மாணவன் காளியம்மா.
தன்னன்னே தனனே போடு தன்னன்னே தனனே.
தன்னண்ண நாதிரம் தன்னானே போடு தன்னண்ண நாதிரம் தன்னானே.
தன்னன்னாதிரம் தன்னானே போடு தன்னன்னானே தன்னானே.
தென்னைய தென்னைய பாருங்கம்மா தென்னை தெக்க சாஞ்சத பாருங்கம்மா.
தன்னன்னே தானே போடு தன்னன்னே தானே.
தென்னைய தென்னைய பாருங்கம்மா தென்னை தெக்க சாஞ்சத பாருங்கம்மா.
தன்னனே தன தானே போடு தன்னனே தானே.
தென்னை கொலை போல காளியம்மாவுக்கு தெளிஞ்ச கொலவ போடுங்கம்மா.
தன்னே போடு தன்னே தானே நன்னே தானே நன்னே.
வளைய வளைய பாருங்கம்மா வள வடக்க சாஞ்சத பாருங்கம்மா.
தன்னே தானே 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 நன்னு தானே நன்னே நானே.
கோணாம வளர்த்த நடி வாரி உன்னை வளர்த்த நடி வாரி நீ கொள்ளிடமா தண்ணிக்குள்ள போற எடி மாறி.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே பொடுதானே நன்னே நானே அடி தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே ஒரு தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அடி தன்னானே தானே நன்னே தானே நன்னே நானே பொடுதானே நன்னே நானே அடி தானே நானே நன்னே பாடு தன்னே நானே.
ஏ காளியம்மா பேர சொல்லி வளர்த்த நடி வாரி அடி வளர்த்த நடி வாரி நீ அழகாக வளர்ந்தாயடி அன்பு உள்ளதாயே.
அடி வெப்ப மரம் காத்தவள அழகுலக காளி எங்க அழகுலக காளி எங்க வேண்டுவரான் தந்திடமா எங்க முத்து மாறி.
ஏ தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே ஒரு தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ தாயமங்கலம் காத்தவளா எங்க முத்து மாரி அடி சிவகாளி தாயி எங்க வேண்டுவரான் காத்திடமா எங்களுடைய சாமி.
ஏ தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே ஒரு தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அடி அடந்தாகிடுனவனா வெப்ப மர காளி எங்க வெப்ப மர காளி எங்க வெப்ப மர காளி வந்து வேண்டு வேணாம் தீரும்.
ஏ இந்த வருஷம் போறதாயி எப்ப நீயும் வருவ அத்தா எப்ப நீயும் வருவ அடுத்த வருஷம் கலரியில ஆனந்தம்மா வருவேன்.
பாரு இப்ப விளங்குதம்மா எங்க ஊர காளி எங்க ஊர காளி அடி சிவகாளி தாயி அம்மா எங்க ஊரு தெய்வம்.
ஏ இந்த வருஷம் போறதாயி எப்ப நீயும் வருவ அத்தா எப்ப நீயும் வருவ அடுத்த வருஷம் கலரியில ஆனந்தம்மா வருவேன்.
அடி தன்னானே தானே நன்னே தானே நன்னே நானே பொடுதானே நன்னே நானே பொடுதானே தானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே கொடு தானே நன்னே நானே கொடு தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ தன்னானே தானே நன்னே தானே நன்னே நானே பொடுதானே நன்னே நானே பொடுதானே தானே நன்னே தானே நன்னே நானே.
ஓம் சக்தி ஓம் சக்தி. வாங்க அம்மா மாதிரி சொல்லலாம். அம்மா மாதிரி அம்மா மாதிரி வாங்க.